ஹலோ ஹை கைஸ், இந்த உலகத்திலே ரொம்பவே எக்ஸ்பென்சிவான சில பைக்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ரொம்பவே ஃபாஸ்டஸ்ட் பைக் கவாசகி H2R அப்படின்ட்டு. ஆனால் இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா லேக்ஸில் தான் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே க்ரோவில் போக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சாவது நம்ம பார்க்க போகிற பைக்கோட name Harley Davidson Cosmic Starship. இந்த பைக்கே ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பைக் தான் அது எல்லாத்தோடையும் ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். ஏன் இது எக்ஸ்பென்சிவ் அப்படின்னா இதில் இருக்கிற டிசைன்ஸ், அதாவது பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான இந்த ஒரு ஆர்டிஸ்ட் பண்ணனால தான் இந்த பைக் ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பைக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியன் US dollar, அதாவது இந்தியன் ருபீஸில் சொல்லணும் அப்படின்னா 12 கோடி 33 லட்சம். இதுக்கு மேலே நான் இந்தியன் ப்ரைஸ் எல்லாமே வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க. நாலாவது நம்ம பார்க்க போகிற பைக்கோட நேம் BMS Nemesis. இந்த பைக்குக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டைல் ஸ்டாண்ட் இல்லை, அதனால தான் இது எக்ஸ்பென்சிவ் அப்படின்லாம் நான் சொல்லிட மாட்டேன். ஏன்னா இந்த பைக்கோடைய பேக் வீல் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கும், அப்புறம் மேலே ஏறுமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கில் வந்து 24 கேரட் கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒரு காரணம் தான் இந்த பைக் வந்து ரொம்பவே எக்ஸ்பென்சிவ். இந்த பைக்கோட ப்ரைஸ் 3 மில்லியன் US dollar, அதாவது இந்தியன் ருபீஸ் சொல்லணும் அப்படின்னா 24 க்ரோ. மூணாவது நம்ம பார்க்க போகிற பைக்கோட நேம் ஈகாஸ் ES1 spirit. இந்த பைக் என்னமோ பார்க்க சின்ன குழந்தைங்க ஓடுற மாதிரி தான் இருக்கும். அதாவது ரொம்பவே மொக்கையாக தான் தெரியும் டிசைன் பார்க்க. ஆனால் இந்த பைக்கோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 370 km per hour. இதுவரையும் நம்ம பார்த்த பைக்லேயே இதுதான் ரொம்பவே ஸ்பீடாக போகிற பைக் அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக்கோடைய சஸ்பென்ஷன் அப்புறம் கீர் பாக்ஸ் ரெண்டுமே அட்டாச் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனுமே ரொம்பவே ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பைக் வந்து F1 car இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ரேஸ் கார். இந்த கார் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதோ அதே மாதிரி தான் இந்த ஒரு பைக்கும் ஃபங்க்ஷன் ஆகிறதா சொல்கிறாங்க. இந்த பைக்கோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.6 மில்லியன் USD, அதாவது இந்தியன் ருபீஸ்க்கு சொல்லணும் அப்படின்னா 29 கோடி. நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற பைக்கோட நேம் 1949 E90 AJS Porcupine. இந்த பைக்கில் வந்து ஃபுல்லாகவே அலுமினியம் அலாயால் உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து டபுள் இன்ஜின் இருக்குது, ஆனால் ஹரிசோண்டல் சிலிண்டர். இது இல்லாமல் இந்த பைக் வந்து 1949இல் வேர்ல்டு சாம்பியன் வந்து அடிச்சிருக்கு. அப்புறம் இந்த பைக் வந்து ரொம்பவே லோ கிராவிட்டி இது மாதிரிலாம் சொல்லலாம், நிறையவே சொல்லலாம். இந்த பைக்கோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 மில்லியன் USD, அதாவது இந்தியன் ருபீஸ் சொல்லணும் அப்படின்னா 57 கோடி இந்த பைக்கோட ப்ரைஸ். கேட்கவே தலை சுற்றுது இல்லை. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறத கேளுங்களேன். ஃபைனலாக நாம பார்க்க போகிற பைக்கோட name Neiman Marcus limited edition fighter. இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 km per hour. Design பார்க்க சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாகவே அலுமினியம் லாயை தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த பைக்கை மொத்தமாகவே வெறும் 45 தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கம்பெனி அவைலபிள் இல்லை. ஆனால் இந்த பைக்கை வந்து ஒரு டைம் ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. அந்த ஏலத்தில் $1,10,000 தான் ஏலம் விட்டுருக்காங்க. ஆனால் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அது 11 மில்லியனுக்கு ஏலம் போயிருந்திருக்கு. அதாவது இந்தியன் ருபீஸில் சொல்லணும் அப்படின்னா இது 90 கோடி. இந்த டாப் 5 எக்ஸ்பென்சிவ் பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். பர்சனலாக எனக்கு பிடிச்ச பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக அந்த பைக்கே நல்லா இருந்துச்சு. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.